வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் விமானங்களை பயன்படுத்த தடை, தேர்தல் ஆணைக்குழுவின் அதிரடி உத்தரவு. தபால் மூல வாக்குச்சீட்டுகள் விநியோகம் இன்று ஆரம்பம். ரணிலின் அரசியல் ஆயுட்காலம் தேர்தலுடன் நிறைவடையும், பகிரங்க விவாதத்துக்கு அழைக்கும் விமல். களை கட்டும் ஜனாதிபதி தேர்தல், பட்டாசு உற்பத்திகளும் அதிகரிப்பு. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் முன்னெடுக்கும் மாபெரும் போராட்டத்திற்கு அழைப்பு. இலவசமாக விநியோகிக்கப்படும் கல் போத்தல்கள், இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டில் அதிகரிக்கும் காற்றின் வேகம், கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை. நீரில் மூழ்கி இளைஞன் உட்பட இருவர் மாயம், இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நடந்த துயரம். சாரதிகளுக்கு கட்டாயப்படுத்தப்பட்டுள்ள நடைமுறை, இலங்கை போக்குவரத்து சபை எடுத்த தீர்மானம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வேட்பாளர்களுக்கு அரசு செலவில் விமானப்படை உலங்கு வானூர்திகள் அல்லது விமானங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் கூட்டங்கள் மற்றும் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக அதனை பயன்படுத்த முடியாதென தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவிக்கையில், அரச விமானங்களை தேர்தல் பணிகளுக்கு பயன்படுத்தினால் அதற்கு பணம் கொடுக்க வேண்டும். எவ்வாறாயினும் ஏனைய தேர்தல் அல்லாத உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளுக்கு விமானங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் அரசாங்க விமானங்களை பயன்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை அரச பேருந்துகள் மற்றும் தொடருந்துகளை தேர்தல் பணிகளுக்காக பயன்படுத்தினால் அதற்கும் பணம் செலுத்தி பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய அரசாங்க சொத்துக்களை தேர்தல் பணிகளுக்கு பயன்படுத்துதல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமூக ஊடகங்களின் வாயிலாக மேற்கொள்ளப்படும் கருத்து கணிப்புகளுக்கு தடை விதிப்பது குறித்து தேசிய தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த விடயம் தொடர்பில் இந்த வாரம் நடைபெறவுள்ள தேர்தல் ஆணைக்குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட உள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்க இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இந்த கருத்து கணிப்புகள் மூலம் சில வேட்பாளர்களுக்கு பாதக நிலைமை ஏற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கருத்து கணிப்புகளை மேற்கொள்ளும் தரப்புகள் யார் என்பது குறித்து கண்டறியும் நோக்கில் தேர்தல் ஆணைக்குழு ஆய்வு நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆய்வின் அடிப்படையில் கருத்து கணிப்புகளை தடை செய்வதற்கான வழிமுறைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலத்திரனியல் அல்லது அச்சு ஊடகங்களில் நடத்தப்படும் கருத்து கணிப்புகளை ரத்து செய்வது இலகுவானது என்ற போதிலும் சமூக ஊடகங்களில் மேற்கொள்ளப்படும் கருத்து கணிப்புகளை கட்டுப்படுத்துவது சவால் மிக்கது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை தேர்தல் விதிமுறைகளை மீறும் உள்ளடக்கத்தை நீக்கும் உறுதிமொழியை சமூக ஊடகத்தள இயக்குநர்கள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் வழங்கியுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தபால் மூல வாக்காளர்களுக்கு முகவரியிடப்பட்டு பதிவு செய்யப்பட்ட தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாக்கப்பட்ட பொதிகளை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று ஆரம்பமாக உள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேலும் வாக்காளர் அட்டை விநியோகம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி தொடங்கும் என்றும் செப்டம்பர் எட்டாம் திகதி அதற்கான சிறப்பு நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் காரணமாக ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தபால் திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்படுவதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்தார். எவரேனும் அத்தியாவசிய காரணங்களுக்காக விடுமுறை எடுக்க வேண்டுமாயின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி தபால் மா அதிபரின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்தார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ஆயுட்காலம் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியுடன் நிறைவடையும் என்றும் தேசியத்தை கருத்தில் கொள்பவர்கள் எம்முடன் கைகோர்க்க வேண்டுமென தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற சர்வஜன சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ராஜபக்சர்கள் நாட்டுக்கு எதிராக செயல்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசாங்கத்திலிருந்து வெளியேறி எதிர்க்கட்சியாக செயல்பட்டோம். எமக்கும் சுயநல நோக்கங்களை முன்னிலைப்படுத்தி செயல்பட முடியும். ஆனால் ஒருபோதும் நாங்கள் அவ்வாறு செயல்படவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்கள் வழங்கிய ஆணையை பலவீனப்படுத்தக்கூடாது என்பதற்காகவே ஏழு அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்து சர்வஜன சக்தி என்ற புதிய அரசியல் பரிமாணத்தை தோற்றுவித்துள்ளோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ஆயுட்காலம் எதிர்வரும் மாதம் இருபத்தி ஓராம் திகதியுடன் நிறைவடையும். அவருக்கு ஆதரவு வழங்க சென்றுள்ளவர்களின் அரசியல் எதிர்காலமும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. பிரதான வேட்பாளர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் அவரும் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயல்படுவதாக குறிப்பிடவில்லை. தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயல்படும் அனைத்து தரப்பினரும் நம்முடன் கைகோர்க்க வேண்டும். பொருளாதார கொள்கை தொடர்பில் பிரதான வேட்பாளர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்களிடம் பகிரங்க விவாதத்துக்கு நாங்கள் தயார் என்றார்.
தேர்தல்களை முன்னிட்டு நாட்டில் பட்டாசு உற்பத்தி அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதுடன் இந்த ஆண்டு இறுதிக்குள் மேலும் சில தேர்தல்கள் நடைபெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. நத்தார் பண்டிகை மற்றும் புத்தாண்டு நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை முன்னிட்டு பொதுவாக ஆகஸ்ட் மாதம் பட்டாசு உற்பத்தி ஆரம்பிக்கப்படும். எனினும் தேர்தல்களை முன்னிட்டு முன்கூட்டியே பட்டாசு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கம்பஹா, காலி, கண்டி மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் பட்டாசு உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தினத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் நடத்தவுள்ள மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் வலுப்பெற அனைவரும் அணிதிரண்டு ஆதரவு வழங்க வேண்டும் என்று முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் அனுப்பிய அறிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். குறித்த அறிக்கையில் சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ளது. வேதனைகளுடன் சொல்லொண்ணா துயரங்களுடன் பல ஆண்டுகளாக தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் காணாமலாக்கப்பட்டோர் என்ற சொற்பதம் உருவாக காரணமானவர்கள் தங்களுடைய துரோகத்தின் வெளிப்பாடாக தமிழ் மக்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினமான எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் திகதி வடக்கு கிழக்கில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கில் திருகோணமலையிலும் காலை பத்து மணியளவில் மாபெரும் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்த உள்ளனர். இந்த போராட்டம் வலுப்பெற அனைவரும் திரண்டு ஆதரவு வழங்கும் வண்ணம் கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள அவசரப்படுபவர்கள் அடுத்த மாதம் வரை காத்திருக்குமாறு குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்ஷேலிக் பெட்டிய அறிவுறுத்தியுள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐந்து மில்லியன் புதிய கடவுச்சீட்டுகள் பெறப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போதைய கடவுச்சீட்டு பற்றாக்குறையை சமாளிக்க ஒரு நாளைக்கு ஆயிரம் கடவுச்சீட்டுகள் மட்டுமே வழங்கப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய தோற்றம் கொண்ட கடவுச்சீட்டுகள் அடுத்த மாதம் வரவிருப்பதனால் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள அவசரப்படுபவர்கள் அடுத்த மாதம் வரை காத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பழைய கடவுச்சீட்டை படிப்படியாக நீக்கி மிகவும் பாதுகாப்பான பயண ஆவணத்தை அறிமுகப்படுத்தியமையினால் கடவுச்சீட்டுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டு போத்தலில் அடைக்கப்பட்ட கள்ளை அருந்தும் மக்களிடையே ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் அரசாங்கம் மற்றும் பொறுப்பான தரப்பினரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசியல் ஆதரவாளர்கள் சிலர் தோட்ட தொழிலாளர்களுக்கு செயற்கையான கள் போத்தல்களை இலவசமாக விநியோகம் செய்வதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகண தெரிவித்துள்ளார். நுவரெலியா, பதுளை, ஹட்டன் போன்ற தோட்ட தொழிலாளர்கள் அதிகம் வாழும் பிரதேசங்களில் இந்த சட்டவிரோத கள் போத்தல்கள் நீண்ட காலமாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றின் பாவனையால் தமது பணியாளர்கள் மத்தியில் பாரிய சுகாதார பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் தொழிலாளர்கள் பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் எனவும் தோட்ட நிர்வாகம் முறையிட்டுள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக சப்ரகமுவ, மேல் வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை, மன்னார் ஊடாக புத்தளம் வரையான அத்துடன் ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் நீரில் மூழ்கி இளைஞன் உட்பட இருவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அதன்படி கல்பிட்டி இலுப்பன தீவில் தங்கியிருந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். ஜனசவிபுர கல்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்தி ஐந்து வயதுடைய ஒருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். காணாமல் போன நபரை கண்டுபிடிப்பதற்காக கல்பிட்டி போலீசார் மற்றும் கல்பிட்டி கடற்படை முகாம் அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை மாரவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவாலயத்திற்கு அருகில் கடலில் நீராடச் சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். காணாமல் போனவர் கந்தவத்த வெளிப்பண்ண ககமுல பிரதேசத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞர் மேலும் பலருடன் கடலில் நீந்திக் கொண்டிருந்த போது அலைகளில் சிக்கியதாகவும் அவர்களில் ஒருவரை பிரதேசவாசிகள் மீட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன இளைஞனை கண்டுபிடிக்க மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை குருநாகல் போகமுவ பிரதேசத்திலிருந்து தெதுருஓயாவில் நீராடச் சென்ற தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போன நிலையில் ஒன்பது வயது குழந்தையின் சடலம் நேற்று நீரோடையிலிருந்து மீட்கப்பட்டது. இந்த நிலையில் காணாமல் போன தாய் மற்றும் இரண்டு வயது மகனின் சடலங்கள் இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
மொனராகலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு அம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த உயர்தர மாணவி ஒருவர் குடும்ப வறுமையால் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த இருபத்தி நான்காம் தேதி தனது தாயாருக்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு அவர் படுக்கையிலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொனராகலை வெதிகும்புர பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மோக்சா செவ்வந்தி என்ற பதினெட்டு வயதுடைய மாணவியே இவ்வாறு உயிரிழந்தார். இவரது தந்தை கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் காட்டு யானை தாக்கி உயிரிழந்துள்ளார். வீட்டில் தாய், தம்பி மற்றும் அண்ணன் வசித்து வரும் நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காலை கரும்பு வெட்டுவதற்காக தாய் வீட்டை விட்டு வெளியே சென்றார். தம்பியும் பயிற்சி வகுப்புக்கு சென்றுள்ளார். மதியம் மூன்று மணியளவில் தம்பி வந்து பார்த்தபோது அவர் படுக்கையில் இறந்து கிடந்துள்ளார். அம்மா எங்களால் மிகவும் கஷ்டப்படுகின்றார், அதனை பார்க்க வருத்தமாக உள்ளது என அவர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பணப்பிரச்சினை காரணமாக அவர் படிப்பதில் கூட சிரமப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை போக்குவரத்து சபையின் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஊழியர்களிடமிருந்து மருத்துவ அறிக்கைகளை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த மருத்துவ அறிக்கைகள் பெறப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. அம்பாறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்து அரச பேருந்தின் சாரதி ஒருவர் திடீரென மாரடைப்பு காரணமாக இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு பதினைந்து மணியளவில் உயிரிழந்திருந்தார். இதன்போது பேருந்து வீதியை விட்டு விலகி பேருந்தில் பயணம் செய்த ஒருவருக்கு மாத்திரம் லேசான காயம் ஏற்பட்டிருந்ததுடன் விபத்து ஏற்படும் போது பேருந்தில் நாற்பது பயணிகள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான விபத்து சம்பவங்கள் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபை இந்த விசேட தீர்மானத்தினை எடுத்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.